இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்ன விஷயம் சொல்றேன்னு உங்களுக்கு புரிய வரும்.
Hi, hello, welcome. This is ThaniKattu Raaja's Speaking and நான் உங்கள் Arun Manoj Kumar. Be My Valentine அப்படிங்கிறதுல ஒரு செக்மெண்ட் எடுத்து அதுல நம்ம ரெண்டு எபிசோட் பேசியிருந்தோம். அந்த ரெண்டு எபிசோடு என்னன்னா, என்னுடைய வேலண்டைன் லைஃப், என்னோட அந்த Love லைஃப்ங்கிறது எந்த மாதிரியான செக்மெண்ட்லேயே இருக்கு, இல்லை எந்த மாதிரியான செக்மெண்ட்ல இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கிற விஷயத்த பத்தி ஓவராலாக டிஸ்கஸ் பண்றதுக்கு தான் அது மாதிரி நான் ஒன்று ஆரம்பிச்சேன். ஆனா மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு எப்படியெல்லாம் Love அமையும் ஏன்னா அப்படிங்கிறத பத்தி நான் எனக்கு தெரிஞ்ச அனலிட்டிக்ஸ் வச்சு நான் பேசியிருக்கேன். நிறைய பேருக்கு நிறைய விதமான அனுபவம் இருக்கலாம். ஆனா நான் பார்த்த சர்க்கிள்ல எனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு தான் நான் சொல்றேன். ஓகேங்களா? தனிமையில தான் காதல் வந்து மலரும். ஓகேங்களா? ஆஹ் ஆனா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பான். என்ன, நமக்குன்னு ஒரு லாயல் ஃப்ரெண்டு, ஜென்யூன் ஃப்ரெண்டுன்னு இருப்பான். நமக்கு என்ன நடக்குதோ அது எல்லா விஷயத்தையுமே பக்கத்துல இருந்து நம்ம கூடவே இருக்கிறவன் ஒரு ஜென்யூனான ஃப்ரெண்டுங்கிறவன் அப்படி இருப்பான். ஆனா ஜென்யூனான ஒரு ஃப்ரெண்டு விராப் பண்ணி இருக்கிற அவன் வந்து நமக்கே ஆப்படிச்சிட்டு போவான். ரெண்டுமே இருக்கு, ரெண்டுமே இங்க காமன் தான். ஆனா மோஸ்ட் ஆஃப் the பாசிட்டிவ்ல ஆரம்பிக்கிற எந்த ஒரு லவ்வா இருந்தாலும் எண்டு வந்து நெகட்டிவா தான் இருக்கும். அதை நம்ம ரெண்டாவது எபிசோட்ல கொஞ்சம் இதாக சொல்லியிருந்தோம். அதுமாரி நெகட்டிவான ஸ்டார்டிங் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பாசிட்டிவான எண்டிங் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ரெண்டாவது எபிசோட்ல நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ மூணாவது எபிசோட்ல ரெண்டு பர்சன் இப்ப ஒரு Love லைஃப்குள்ள என்ட்ராக போறாங்க, இல்ல ரெண்டு பேருக்கும் ஆல்மோஸ்ட் சிங்க் ஆகி எல்லாம் போயிட்டு இருக்கிறப்ப நடுவுல ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் வரும். அல்லது ரெண்டு பேரும் பாத்தீங்க அப்படின்னா இணைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரிலேஷன்ஷிப்ல நல்லா பில்ட் ஆகி ஆரோக்கியமா போகும்பொழுது சடன் பிரேக் அடிச்ச மாதிரி ஒருத்தன் வருவான். அந்த கேமியோ அப்பியரன்ஸால என்னென்ன மாதிரியான சூழ்நிலையில மாறும். இப்ப சினிமால எல்லாம் கேமியோ ரோல்ஸ் எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், ம் ஏதோ ஒரு பாசிட்டிவான எண்டிங்கை கொடுக்கறதுக்கு கேமியோ அப்பியரன்ஸை பயன்படுத்துவாங்க. இல்ல ஏதாவது ஒரு பாசிட்டிவான எண்டிங்க்கு காரணமா இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுப்பாங்க. ஆனா ரியல் லைஃப்ல அந்த ஒரு பர்சனால நம்மளே வந்து அப்படியே போயிடுவோம். அந்த இந்த கேரக்டர் விட்டே விலகி போய் வேற ஒரு கேரக்டரா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறதுக்கு ஏதோ ஒரு வகையில அந்த கேமியோ அப்பியரன்ஸ் வரும். ஓகேங்களா? இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரியும், boy friend or best friend அப்படின்னு கேட்டா எல்லா பொண்ணுங்களும் மோஸ்ட்லி பிஎஃப்எஃப், அதாவது B F boy friend best friend for ever அப்படின்னு சொல்லிட்டு Girls சூஸ் பண்றாங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the பொண்ணுங்க பெஸ்ட் ஃப்ரெண்டை தான் சூஸ் பண்றாங்க. ஏன்னா அவன் அதாவது தன்னுட்ட இருக்கிற கஷ்டம் நஷ்டம் குறை நிறை எல்லாத்தையுமே பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. லைஃப்ல இருக்கிற பார்ட்னர் ஆகணும், இவங்க மேல Love வச்சிருக்கோம், ஒரு இது வச்சிருக்கோம் அப்படின்னா Love பண்ணா கடைசியில கல்யாணம் தான், கல்யாணத்துலதான் முடியணுமா அப்படின்ட்டு இவங்களே முடிவு பண்ணி என்ன பண்ணிடுறாங்க, அதை சாதுரியமா Break Up பண்றதுக்காக ஒரு கட்டமைப்போட அமைச்சுக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா அது பாய் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது இல்லாம பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஃபார் எவர், அதாவது பிஎஃப்எஃப் பாய் பெஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புது டெர்மினாலஜியை கிரியேட் பண்றாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, ஓகேங்களா? ஏகப்பட்ட பேர் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இருந்தாலும் கூட ஆஹ் இந்த பாய் ஃப்ரெண்டுக்கு ஈக்குவலண்டா best friend for ever, bestie, லவ்வருக்கு கீழே ஃப்ரெண்டுக்கு மேல அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு இருக்கும், ஓகேங்களா? அது ஒரு சைலண்டா பேக்கப்ல இது பண்ணுவாங்க. நம்ம பையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் கமிட்டடா இருப்பாங்க. என்ன கமிட்டடா இருக்கிறவங்களே சொன்னேன், தான் ஆளை விட மத்தவங்க பாக்குறது கொஞ்சம் அழகா இருக்கிறாங்கோ இல்ல ஏதாவது இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்களேன், உடனே எல்லாத்தையுமே சிங்கிள் சிங்கிள் ஸ்டேட்டஸ்லேருந்து எல்லாத்துலேயும் சிங்கிள்னு போட்டுறது. ஏன்னா எல்லாரும் ஓட்டி தள்ளிடுவானுங்க, ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ, ஓகேங்களா? ப்ரெஸ்டீஜ் நமக்கு எச்சி தெரியுதுல, ஓகே, ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ வந்துருது நம்ம பயலோலுக்கு. ஏன்னா ஒரு பொண்ணை சைட் அடிக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, சைட் அடிக்கிறவன் கெத்து. இந்த ரெண்டு எபிசோட்லயும் நம்ம சைட் அடிக்கிறது பத்தியே நம்ம பேசல இல்லைங்களா? அது எப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜே சைட் அடிக்கிறது தான் அப்படின்னு நினைச்சா உங்களோட முட்டாள்தனம் வேற யாருக்கும் இல்லை. எவனுக்கா இருந்தாலும் சைட் அடிக்கணும்னு தோணும், அழகா இருக்கிற பொண்ணை பார்த்து சைட் அடிக்கணும்னு தோணும். ஒரு சில பேர் சிக்மா மேலா இருப்பான், ஒரு சில பேர் ஆல்ஃபா மேலா இருப்பான், ஒரு சில பேர் பீட்டா மேலா இருப்பான். சிக்மா மேல்னா அந்த சுத்தி இருக்கிற அந்த ஸ்னேக் கூட்டத்தை இது எட்டி கூட பார்க்க மாட்டான். அப்படி எட்டி பார்த்தாலும் கூட ஒரு ரகட்னஸை மெயின்டைன் பண்ணுவான், அந்த டேஞ்சர் லைட்ஸ்ல இருந்து கொஞ்சம் வெளியில வரணும்னு நினைப்பான். ஆல்ஃபா மேல் என்னன்னா அந்த டேஞ்சருக்கே டேஞ்சரா இருப்பான். பீட்டா மட்டும் இந்த மாதிரி பீட்டா பசங்க தான் அந்த ஸ்னேக்கை பார்த்து ஒரு கோல்டு அப்படின்னு நினைச்சு, அதாவது பொண்ணுன்னு நினைச்சு புதையலுக்குள்ள, அதாவது புதக்குழியில சிக்கிற மாதிரி சிக்கி சீரழிகிறவன் மோஸ்ட்லி பாத்தீங்க அப்படின்னா பீட்டா பசங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்ன மாதிரி டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் சொன்னல, புதக்குழியில தள்ளுறதுக்கு புதக்குழியில கால் வைக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ஒன்றும் தெரியாது, சாதாரணமாக தான் இருக்கும். ஆனா கால் உள்ள இறங்க இறங்க நம்ம இறங்க இறங்க தான் நம்மளை தூக்கி விடுறது கூட அந்த இடத்துல ஆள் இருக்க மாட்டான். அது எப்படின்னா இந்த குரூஷியலான time, cameo appearance time, priority எல்லாம் சேஞ்ச் ஆகிற டைம். நம்ம அதாவது நான் இப்போ ஒரு பொண்ணை Love பண்றேன்னு வச்சுங்களேன், ஆரம்பத்துல நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருக்கோம். திடீர்னு எனக்கே தெரியாமலையோ இல்லை எனக்கே தெரிஞ்சோ ஆஹ் ஒரு இன்னொரு பையன் கிட்ட அட்டென்ஷன் காமிக்கிறா, கேட்டா அவ தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவனை அவனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதி இல்லடா அருண் அப்படின்னு என்னை பார்த்து அந்த பொண்ணு ஆர்கியூமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா அங்கேயே நம்ம Love வந்து சமாதி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ காதல் முறிவுக்கும் காதல் தோல்விக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. காதல் முறிவை ஏற்படுத்துறது இனிஷியல் ஸ்டேஜ், காதலே தோல்வி ஆகுறது அப்படிங்கிறது வந்து ஃபைனல் ஸ்டேஜ். ஓகேங்களா? Only if you know you know அப்படிங்கிற மாதிரி. அதாவது கேமியோ ரோல் அப்பியரன்ஸ் வந்து லைட்டா நம்மளை முறிவு ஏற்படுது, அந்த பழக்கம் இதாவது அந்த பொண்ணும் அந்த பையனும் வந்து பேசிக்கிறாங்க பழகிறாங்க அப்படின்னா அது காதல் முறிவு. இல்ல அந்த பையனே கல்யாணம் பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு லைஃபை நோக்கி போயிட்டாங்க அப்படின்னா அது காதல் தோல்வி. ஆஹ் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பாத்தீங்கன்னா நிறைய நல்ல பசங்களோட வாழ்க்கையில வந்துட்டு போவோம். அது ஏன் நல்ல பசங்க அப்படின்னு சொல்றேன்னா, ஏன்னா நிறைய பேருக்கு நல்ல பசங்களுக்கு லக்கே இல்லைங்குவாங்க. லவ்ல லக்கே இல்லை, எந்த பொண்ணும் என்னை ஏறெடுத்து கூட பார்க்கல, சும்மா என்னன்னா என்ன, ஆமான்னா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அப்படி பேசிட்டு அப்படியே டீசெண்டா விட்டுருவோம். அவங்க பின்னாடி எல்லாம் நாங்க அவ்வளோ சுத்த மாட்டோம். ஆஹ் அவங்க நம்மளை இக்னோர் பண்றாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் கொஞ்சம் விலகியே தான் நிற்போம் அப்படின்னு இன்னும் ஒரு சில பசங்க எத்திக்ஸோட இருக்கிறதுனால அந்த மாதிரி பசங்களை நாங்க இன்னும் நல்ல பசங்கங்கிறோம். அந்த நல்ல பசங்களுக்கு தான் இந்த மாதிரி கேமியோ அப்பியரன்ஸ் காதல் அப்படின்னு சொல்லி இதுக்கு நான் பேர் வைக்கிறேன். கேமியோ அப்பியரன்ஸ் காதல். ஒருத்தன் உள்ள பூந்து அந்த நல்ல ப- பையனுடைய மனநிலையை மொத்தமா உடைச்சு விட்டுருவான். அந்த பையன் அந்த பையன் என்ட்ரு ஆகுறதுனால இல்ல, அந்த பையன் என்ட்ரு ஆனது அந்த பொண்ணோட அட்டென்ஷனை இன்னும் அதிகமாக்கி இந்த நல்ல பையனோட அட்டென்ஷனை குறைச்சி அந்த ப்ரையாரிட்டியை வந்து ஃபுல்லா அந்த கேமியோ அப்பியரன்ஸ் மேல கொடுத்து அவன் வரைக்கும் இத்தனை நாள் சேகரிச்சு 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 வச்சிருந்த அன்பை அப்படியே சேகரிச்சு கொடுத்த அன்பை மொத்தமா தூக்கி எறிஞ்சிட்டு அந்த புதுசா வர்ற அட்டென்ஷனை அப்படியே உள் வாங்கிக்கிட்டு அந்த Love Life வந்து ஃபேண்டஸ்டிக்கலா என்ஜாய் பண்றது வந்து இருக்குல்ல, அது நிறைய நல்ல பசங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக் அமையுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு, ஒருத்தனை நீங்க நேசிக்கிறீங்க அப்படின்னா அவனையே வந்து இது பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஆஹ் இன்னொருத்தன் வந்துட்டான் அன்பு கொடுக்க அப்படின்னா உடனே அட்டென்ஷன் அவன்கிட்ட கொடுத்து ப்ரையாரிட்டி அவனுக்கே கொடுத்து எல்லாத்தையுமே அவன்கிட்டே கொடுத்து கடைசியில உங்களுடைய உங்களால உங்களுடைய ம உங்களால உங்களால ஒருத்தனுடைய மனசை மொத்தமா உன் அவனோட உணர்வுகளை மொத்தமா கொன்னுட்டு நீங்க இன்னொரு பர்சனோட ரொம்ப சுதந்திரமா வாழக்கூடிய அளவுக்கு இந்த சொசைட்டி அமைச்சிருக்கு. ஓகேங்களா? பெண்ணுக்கு மறு திருமணம் அப்படிங்கிற உரிமையெல்லாம் இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி நிறைய இருக்கு. ரைட். இப்ப வந்து கோர்ட்ல இப்போ ஒரு கோர்ட்ல கூட ஏதோ ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, ஆஹ் ஆண் பெண் இரு இரு பேருமே பாத்தீங்க அப்படின்னா விவாகரத்து வாங்கி ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் ரெண்டு பேருமே லைவா உயிரோட இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல நீங்க வந்து ரீமேரேஜ் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நீங்க வரவே முடியாதான். புரியுதுங்களா? அதாவது ஒரு ம ஒருத்தங்களை விவாகரத்து பண்ணிட்டு வேறொரு பெண்ணை அல்லது ஒரு பெண் ஒரு ஆணை விவாகரத்து பண்ணிட்டு வேறொரு ஆணை கல்யாணம் செய்வது அப்படிங்கிறது வந்து இப்ப சட்டப்படி மிஸ்டேக்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம செ-, செய்திகள்ல படிக்கிறோம். ஓகேங்களா? அப்படிலாம் இருக்கிறப்ப சட்டம் இன்னும் சிலது சாதகமா தான் இருக்கு. இருந்தாலும் மோஸ்ட் ஆஃப் the இப்ப நீங்க ஆலிமோனி எல்லாம் எடுத்துங்களேன், மேரேஜ் ஆகி ஆஹ் ஒரு கன்சீவ் ஆகி அந்த மாதிரி போறப்ப கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த குழந்தை வந்து அம்மா சைடில் வளரும், அப்புறம் பத்து வயசு கழிச்சு அப்பா சைடில் வளருங்கிற மாதிரி எல்லாம் ரூல்ஸை போட்டு அப்பயுமே அந்த முதல் பத்து வயது வந்து ரொம்ப குரூஷியல், ரொம்ப குரூஷியல். ஓகேங்களா? அதுவும் பொண்ணை பெத்த அப்பாவுக்கோ இல்லை அந்த பையனை பெத்த அப்பாவுக்கோ பையனை பெத்த அப்பாவுக்கோ அந்த அந்த அப்பாங்கிறவரே வந்து மொத பத்து வருஷம் வரைக்கும் ஒரு அப்பனோட கண்ணில் படாம வளர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு அப்பன் இருந்தும் அவருடைய அர அரவணைப்பும் அந்த வளர்ப்பும் இல்லாமல் வளர்றது வந்து ரொம்ப கொடூரம், கொடூரம். அதுவும் மொத பத்து வயசுல சில பேருக்கு அம்மாவோட அன்பே கிடைக்காமலாம் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? Because of alimony. Alimony இருக்கு லைஃப்ல ஒரு சிலர் அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. அது ஏன்னா சில இந்த மாதிரி ஃபேண்டசிஸை இது பண்றாங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ண ட்ரை பண்றாங்க. திடீர்னு ஒருத்தன் வருவான் மலையில முளைச்ச காளான் மாதிரி, காளான் மாதிரி, ஓகேவா? அந்த மாதிரி ஒரு சிலரை பார்க்கும் பொழுது ஏற்படுற ஒரு ஈர்ப்பு விசை, அதனால் ஏற்படுற, அதனால் சிதைந்து போற தாம்பத்தியம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. என்னடா வயசுக்கு மீறின பேச்செல்லாம் பேசுற, நீ எத்தனை லைஃப்டா பார்த்துருக்க அப்படின்னா, என் ரியல் டைம்ல பார்த்துட்டு இருக்கிற லைஃப் இந்த மாதிரி தான் இருக்கு. நான் இங்க அவங்களையும் குறை சொல்ல முடியாது, அவங்கள சார்ந்து இருக்கிறவங்களையும் நான் குறை சொல்ல முடியாது. ஏன் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் பாதிப்பை ஏற்படுத்தியவங்க மாதிரியும் நான் குறை சொல்ல முடியாது. ஏன்னா இது மாதிரியும் சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அன்பு அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல நம்ம வந்து காட்டி நம்மளோட அன்பை புரிஞ்சிக்காத, அதாவது நம்ம அன்புங்கிற அந்த பொக்கிஷத்தை எது மேல காட்டணும், யார் மேல காட்டணும், யாருக்கிட்ட காமிச்சா அந்த அன்பு வந்து பெருகும் அப்படிங்கிற விஷயத்த நல்லா அறிஞ்சு வெறுமனே ஒரு பர்சனோட கேரக்டர் மட்டுமே ஜட்ஜ் பண்ணாம, ஓகேங்களா, அவங்களோட இன்னசென்ஸுக்கும் வேல்யூ கொடுத்து அவங்களுக்குன்னு இருக்கிற அந்த ஒரு விஷயத்த ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். அவங்களே ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அந்த அன்பை அவங்கள்ட்ட கொட்டணும் அப்படின்னா, ஓகேங்களா, அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலாக அவங்களும் நம்மளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அந்த அன்பை நம்மக்கிட்ட கொட்டினாங்க அப்படின்னா that must be a true love. அந்த Love சஸ்டைனபிளாக இருக்கும். ஆனால் ஆரம்பத்தில் உண்மையான Love அப்படிங்கிறது வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணும் பொழுது, அது இது தாண்டா உண்மையான லவ்னு நீங்கள் ரியலைஸ் பண்ணுறப்ப அந்த Love உங்களை விட்டு போயிடும். இது இயற்கை, ஓகேங்களா? டாக்ஸிக் காதலுக்குள்ளே மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையான லவ்வை மிஸ் பண்ணிட்டு ஓர கண்ணீர்ல ஓர கண்ணில் நீரை வர வச்சுக்கிட்டு அப்படியே ஓரமா போயிடுறாங்க. ஆனா நல்ல காதல் இருந்தும் கூட அது ச சில பேர் புரிஞ்சிக்காம அதை வேல்யூ பண்ணாம அதை அப்படியே குப்பை மாதிரி பயன்படுத்துறாங்க. நிறைய சிதைவுகளை ஏற்படுத்துறாங்க, மனதளவுலையும் உடல் அளவுலையும் நிறைய சிதைவுகளை ஏற்படுத்துறாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த Love லைஃப்ல இருக்கு. சரி, அடுத்து வேற நாலாவது எபிசோட்ல எதை பத்தி பேசலாம் அப்படிங்கிறது வந்து நான் சொல்றேன். இது Cameo Appearance Kaadhal. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா Love லைஃப்லேயே இந்த மாதிரியும் Love இருக்கா அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி, இல்லை Love லைஃப்லேயே இவ்வளோ போரிங்கான ஒரு ஒஸ்டான Love லைஃபு, டேய் இந்த மாதிரி பொண்ணுகிட்ட எல்லாம் பேசுனா வேலைக்கே ஆகாது, இந்த மாதிரி பொண்ணை வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாத அப்படின்னு ஒரு சில சினிமா டைலாக்லாம் சொல்லி ஒன்று பண்ணுவானுங்க இல்லைங்களா? அதை சார்ந்து இருக்கிற, ஓகேங்களா, இந்த சினிமாவை பார்த்து நம்ம Love பண்ணியிருப்போம் இல்லையா? லவ்ங்கிற ஆசையை எது தூண்டி விடுது அப்படின்னா சினிமாங்கிற இதுதான். இப்ப நான் காதல் கொண்டேன் படத்தை பார்த்துட்டு எனக்கு Love பண்ணணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. ஓகே, அது மாதிரி அது மாதிரி சில திரைப்படங்கள்ல காமிச்ச லவ்ங்கிறது உண்மையா பொய்யா, அந்த லவ்ன்னு சொல்லி இங்க காட்டுறது மீனிங்ஃபுல்லானதா இல்ல மீனிங்லெஸ்ஸான விஷயமா, அதுல இருக்கிற நிறை குறைகளை பத்தி ஒரு சினிமா விமர்சனம் மாதிரி நம்ம வந்து பேச போறோம். என்ன இதுலயும் சினிமாவாடா லூசு பயல அப்படிலாம் கேட்காதீங்க. இது வந்து Love அப்படிங்கிற ஒரு விஷயத்த எந்த மாதிரி நம்ம ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து நமக்கு காமிச்சிருக்காங்கிறத அப்படியே உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதே ஒரு செக்மெண்ட்டா அடுத்த மூணு எபிசோட் நம்ம வந்து பேச போறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Arun Manoj Kumar, ThaniKattu Raaja. நன்றி, வணக்கம்.